வணக்கம். தமிழர்கள் தான் இந்துக்கள், இந்துக்கள் தான் தமிழர்கள் அப்படின்னு பாஜக சொல்லுது. இந்த பக்கம் திமுக நாங்க இந்துக்களுக்கு விரோதி இல்லை, திமுகவில் இருக்கிறதுல 90 விழுக்காடு இந்துக்கள் தான் அப்படின்னு சொல்லுது. ஆனா நாம் தமிழர் கட்சி தமிழர்கள் இந்துக்களே இல்லை, தமிழர்கள் ஒருபோதும் இந்துக்கள் இல்லை, மாறாக நாங்கள் சைவத்தை தலைவனோ வைணவ தலைவனோ, வரலாற்றில் நாங்கள் ஒருபோதும் இந்துக்கள் இல்லை, சிவன் இந்துவல்ல, முருகன் இந்துவல்ல என்று சொல்லி ஆரியத்தோட அடிமடியில கை வைக்குது நாம் தமிழர் கட்சி. பாஜகவை கோட்பாட்டு ரீதியாகவும் சரி, பாஜகவை நிர்வாக ரீதியாகவும் சரி, 100க்கு 100 விழுக்காடு நாம் தமிழர் கட்சி எதிர்க்கிறது. இன்னைக்கு மட்டும் இல்ல, 2014 மோடியை பிரதமர் வேட்பாளராக அறிவித்து குஜராத் மாடல், குஜராத் வளர்ச்சி பெற்ற மாநிலம், குஜராத் போல இந்தியா முழுக்க வளர்ச்சியடையும்னா நீங்க பாஜக வாக்கு செலுத்துங்க அப்படின்னு அன்னைக்கு பாஜக பரப்புரை செஞ்ச போது தமிழ்நாட்டில் பாஜக கூட்டணியில் அங்க வச்சிருந்தது திராவிட இயக்க போர்வாள் வைகோ, அதே போல கொங்கு ஈஸ்வரன். இந்த திராவிட இயக்க போர்வாள் வைகோவும் கொங்கு ஈஸ்வரனும் மோடியால வீசுகிறதும் tamilnadu முழுக்க பரப்புரை செஞ்சாங்க. அவங்க நீ திமுக கூட்டணியில் இருக்காங்க. ஆனா நாம் தமிழர் கட்சி அண்ணன் seeman இந்தியாவிலே பின்தங்கிய மாநிலம் குஜராத், வாடகை தாய்மார்கள் வாழக்கூடிய நிலம் குஜராத் சொல்லி குஜராத் மாடலை tamilnadu முழுக்க தோலுரிச்சார். 2014 நாம் தமிழர் கட்சியோட பொதுக்குழு கூட்டத்தில் பேசுறப்ப ராஜபக்சேவுக்கு இணையான இனப்படுகொலையாளர் நரேந்திர மோடி அப்படிங்கிற கருத்தையும் பதிவு பண்ணார். சட்ட ஒழுங்கை பத்தி பேசுறதுக்கு பாஜக ஆதரிக்கக்கூடியவங்களுக்கு என்ன தகுதி இருக்குது, குஜராத்ல அவ்வளவு பெரிய படுகொலை நிகழ்த்தவர் தான் மோடி அப்படின்னு மிக காத்திரமான விமர்சனங்களை வைத்தவர் அண்ணன் seeman. அது மட்டும் இல்லாது மோடி பன்னாட்டு தரகர் அப்படின்னு பேசியிருக்காரு. பண மதிப்பிழப்பை நரேந்திர மோடி அறிவித்த போது மூன்றாவது நாளே அண்ணன் seeman அறிவிச்சாரு, நோட்டை மாத்தி பயன் இல்லை, ரூட்டை மாத்து, தாளை மாத்தி பயன் இல்லை, தத்துவத்தை மாத்துனார். ராமர் கோயில் கட்டி கொள்ளலாம்ங்கிற, அயோத்தியில ராமர் கோயில் கட்டி கொள்ளலாம்ங்கிற தீர்ப்பை உச்சநீதிமன்றம் கொடுத்தப்ப இது தீர்ப்பு தானே ஒழிய நீதி அல்ல அப்படின்னு பேசினார். எல்லாமே பாஜக கொண்டு வந்த அத்தனை சட்டம். இங்க கிளீன் இந்தியா அப்படின்னு வந்தப்ப அந்த கிளீன் இந்தியாவை மக்கள் மொழியில அதை தோலுரிச்சு காட்டினது அண்ணன் seeman. பாஜகவை 100க்கு 100 விழுக்காடு நாம் தமிழர் கட்சி அண்ணன் seeman எதுக்குறாங்க. ஆனா அந்த ஊடகங்கள் நாம பாஜகவை மோடியை கெட்ட வார்த்தைலாம் திட்டல, அவ்வளவு விமர்சனங்கள் வச்சாச்சு, காட்டமான காத்திரமான விமர்சனங்கள் வச்சாச்சு. ஆனா பாஜகவோட பி டீம் நாம் தமிழர் கட்சி அண்ணன் சீமான்னு முத்திரையை குத்துறாங்கன்னா இது எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம். அதாவது 2016 விஜயகாந்த் தலைமையில மக்கள் கூட்டணி, அதை வந்து அதிமுக பி டீம்னாங்க. 2014 பாஜக ஆட்சிக்கு வந்த பிறகு நாம் தமிழர் கட்சியை பாஜக பி டீம்னாங்க. 2018 கமலஹாசன் கட்சி தொடங்கி 19 பாராளுமன்ற தேர்தலில் போட்டி போட்டப்ப கமலஹாசனையும் பாஜக பி டீம்னாங்க. இன்னைக்கு கமலஹாசன் திமுக கூட்டணியில ஐக்கியமாயிட்டார். அதே போல விஜய் வந்திருக்காரு, அவர் கோட்பாட்டிலே இன்னும் தெளிவா இல்லை, அவரையும் பாஜக பி டீம்ங்கிறாங்க. 2024 கடந்த ஆண்டு திமுக கூட்டணிக்கு, இந்தியா கூட்டணிக்கு வாக்கு செலுத்தவர் ரஞ்சித், இயக்குனர் ரஞ்சித், அவர் திமுக விமர்சித்ததால அவரை பாஜக பி டீம்னாங்க. இப்படி எல்லாருக்கும் சகட்டு மணிக்கு பாஜக பி டீம் சங்கி அப்படின்றத முத்திரை குத்துறது. இங்க பாஜகவை எல்லா வழியிலும் எதிர்த்தது நாம் தமிழர் கட்சி தான். 2018-19 காலகட்டங்கள்ல ரஜினிகாந்த் வந்து அரசியலுக்கு வர்றேன் அப்படின்னு அறிவிச்சிருந்தார். ரஜினிகாந்த் பின்புலத்துல இருந்து இயக்குனது பாரதிய ஜனதா எல்லாருக்கும் தெரியும். அந்த சமயத்துல ரஜினிகாந்தை மிக மூர்க்கமாக எதிர்த்தது நாம் தமிழர் கட்சி. மிக மூர்க்கமா நாம் தமிழர் கட்சி எதிர்த்துச்சு. ஆனா திமுக வாய்மூடி மௌனியா இருந்துச்சு. அதே போல இப்ப நாம் தமிழர் கட்சி அண்ணன் seeman இல்லைன்னா திமுக பிடிக்காத, அதிமுக பிடிக்காத மக்களின் வாக்கள் எல்லாம் எங்க போயிருக்கும்? எல்லா வாக்கும் பாஜகவுக்கு தான் போயிருக்கும். அப்ப பாஜகவை எல்லா வழியும் எதிர்க்கக்கூடிய கட்சி நாம் தமிழர் கட்சி. அந்த நாம் தமிழர் கட்சியை பாஜக பி டீம் அப்படின்னு முத்திரை குத்துனது இந்த திமுகவை சேர்ந்த இந்த உடன்பிறப்புகள், இந்த திராவிட அல்லக்கைகள். கடந்த 2024 பாராளுமன்ற தேர்தலுக்கு முன்பாக நாம் தமிழர் கட்சியோட நிர்வாகிகள் வீட்டில் என்ஐஏ சோதனை போட்டுச்சு. நாம் தமிழர் கட்சியோட நிர்வாகிகளை வந்து என்ஐஏ விசாரணை கூப்பிட்டுச்சு. அப்படி என்ஐஏ வந்து ஒரு அடக்குமுறைக்கு, ஒரு அச்சுறுத்தலுக்கு வந்து நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகளை வந்து ஆளாக்கிய போது இது கண்டனத்துக்குரியது, இது ஏற்புடையதல்லன்னு இந்த பி டீம்னு விமர்சிச்ச ஒருத்தன் கூட கண்டிக்கல. மாறாக என்ஐஏவோட அந்த அடக்குமுறையை வாய்மூடி மௌனமா இருந்து ரசிச்சான். நாம் தமிழர் கட்சியோட சின்னம் பறிக்கப்பட்ட போது நாம் தமிழர் கட்சி சின்னத்தை பறிப்பது வந்து ஒரு ஜனநாயக படுகொலை அப்படின்னு ஒருத்த வாய் திறந்து பேசுறது, அதையும் ரசிச்சான். அப்ப பாஜகவால என்ஐஏ சோதனைக்கு உள்ளாக்கப்பட்டோம், பாஜகவால் அதே போல விவசாய சின்னம் பறிக்கப்பட்டுச்சு, அதையெல்லாம் வாய்மூடி மௌனமா ரசிச்சு விட்டு கடைசியில பாஜக பி டீம் அப்படின்னு முத்திரை குத்துனேன். கடந்த காலங்களில் பாஜக பி டீம் என்று முத்திரை குத்துனமே இப்ப என்ன சொல்றான், இவங்க பாஜக கூட்டணிக்கு போக போறாங்க, பாஜக போக போறாங்க, நிர்மலா சீதாராமனை பார்த்துட்டாரு, அண்ணாமலையோட மேடையை பக்கத்துக்கிட்டாரு அப்படின்னு சொல்லி தனக்கு என்ன தோணுதோ அதையெல்லாம் கதையா புனைஞ்சு விட்டு நாம் தமிழர் கட்சியோட நம்பகத்தன்மையை காலி பண்ணிட முடியாதான்னு தவியா தவிக்கிறாங்க. இதுல வந்து திமுக காரங்க, திராவிட இயக்கத்துக்காரங்க, இல்ல திமுகவோட சொம்புகள், அண்டாக்கள், தமிழர்கள் இவ்வாறு பேசுவதில் நமக்கு வியப்பு இல்லை.
நாம் தமிழர் கட்சி வந்து பாஜக போக போகுது, நாம் தமிழர் கட்சி பாஜகவோட தேசிய ஜனதா கூட்டணியில அங்க வைக்க போகுது, seeman தான் வந்து அந்த தேசிய ஜனதா கூட்டணியோட முதலமைச்சர் வேட்பாளர், இப்படியெல்லாம் இந்த திராவிட தரப்பு சொல்றதுல எனக்கு வியப்புக்கு இடம் இல்லை. ஏன்னா அது வன்மத்தி வெளிப்பாடு, காழ்ப்புணர்ச்சி வெளிப்பாடு. ஆனா பத்திரிகையாளர் ஐயா மணி அவர்கள் கூட நாம் தமிழர் கட்சி பாஜக கூட போயிரும் என்பது போன்ற கருத்துக்களை தொடர்ச்சியாக சொல்லுகிறது வந்து ரொம்ப வேதனை அளிக்குது. இன்னைக்கு காலகட்டங்கள்ல பத்திரிகையாளர்கள் எல்லாருமே வந்து திமுகவோட சொம்புகளாக அண்டாக்களாக மாறி போயிட்டாங்க. எல்லாருக்கும் தெரியும். திமுகவுக்கு முட்டு கொடுத்து பொழைக்கிறாங்க, முட்டு கொடுத்து அவங்க கொடுக்க துட்டை வச்சு பொழைக்கிறாங்க. இப்படி பத்திரிகையாளர்கள்லாம் விலை போன காலகட்டத்தில் காட்சி ஊடகங்கள் எல்லாமே திமுகவுக்கு ஆதரவாக மாறி போன இந்த காலகட்டத்தில் சொற்பமான ஆட்கள் தான் திமுகவோட அடாவடித்தனத்தையும் அயோக்கியத்தனத்தையும் திமுகவோட நாடகத்தையும் தோலுரிச்சு பேசுறாங்க. அப்படி பேசக்கூடிய ஆட்கள்ல வந்து ஐயா மணி அவர்கள் வந்து முதன்மையானவர். அந்த வகையில் ஐயா மணி மீது பெரிய மதிப்பு உண்டு, மரியாதை உண்டு, எப்போதும் உண்டு. ஏன்னா வந்து அவர் வந்து சமரசம் பண்ணிக்காம தொடர்ச்சியா அதிமுக விமர்சிச்சு பேசுறாரு, திமுக விமர்சிச்சு பேசுறாரு, பாஜக விமர்சிச்சு பேசுறாரு, கம்யூனிஸ்ட்களையும் பேசுறாரு. அப்ப வந்து ஒரு பத்திரிகையாளர் இருந்து விமர்சனங்களை வைக்கிறார். அப்ப அந்த அடிப்படையில் அரசுக்கு வெண்சாமர வீசல, அரசுக்கு ஊதுகுழலா செயல்படல. அந்த வகையில ஐயா மணி அவர்கள் வந்து போற்றுதற்குரியவர், மாற்று கருத்து இல்லை. ஆனா ஐயா மணி அவர்கள் வந்து நாம் தமிழர் கட்சி குறித்து வைக்கக்கூடிய கருத்துக்கள் எல்லாமே வந்து அபத்தமா இருக்கு. நாம் இந்த செய்யக்கூடிய இந்த பதிவு கூட ஐயா மணிக்கு எதிரான தாக்குதல் இல்லை, மாறாக ஒரு மாற்று கருத்து. அண்ணா திருமாவோட மொழி நடையில சொல்லணும்னா ஒரு தோழமை சுற்றுலா உள்ளது. அதுல நயினார் நாகேந்திரன் வந்து மாநில தலைவராக ஆக்கப்பட்டிருக்காரு. நயினார் நாகேந்திரன் மாநில தலைவராக ஆக்கப்பட்டிருக்காரு. அதுக்கான seeman வந்து ஒரு வாழ்த்து செய்தி ட்விட்டர்ல போடுறாங்க. அந்த வாழ்த்து செய்தியை வச்சு நீ எப்படி வாழ்த்து சொல்லலாம்? வாழ்த்து சொல்றது வந்து சித்தாந்தத்தை வாழ்த்துவது போல, குறைந்தபட்ச சித்தாந்த ஒற்றுமை இருந்தாதான் வாழ்த்த முடியும். அப்ப நாம் தமிழர் கட்சி எதற்காக, அண்ணன் seeman எதற்காக அந்த பக்கம் பாஜகவோட மாநில தலைவருக்கு வாழ்த்து சொல்றாரு அப்படின்னு கேள்வி எழுப்புறாரு. அண்ணன் seeman அவர்களை பொறுத்த வரைக்கும் திமுக ஆட்சி பொறுப்பேற்றதற்கும் வாழ்த்து சொன்னாங்க. அதே போல அம்மையார் தமிழிசை வந்து ஆளுநராக அறிவிக்கப்பட்ட போது அதுக்கும் வாழ்த்து சொன்னாங்க. இதெல்லாம் ஒரு பொது பண்பாடு, ஒரு நாகரிகம். அந்த எல்லைக்கு உட்பட்டு அண்ணன் seeman பெருந்தன்மையா நடந்துக்குவாங்க. இதை சொல்லப்போனா நயினார் நாகேந்திரன் வந்து மாநில தலைவராக அறிவிக்கப்பட்ட பிறகு சட்டமன்றத்துக்கு போறாரு. சட்டமன்றத்துக்கு போறப்ப திமுக, அதிமுக, விசிகான்னு கட்சி பேதம் இல்லாம எல்லா கட்சிக்காரங்களும் சட்டமன்றத்துல நயினார் நாகேந்திரனை வாழ்த்துறாங்க. அப்ப நேர்ல நயினார் நாகேந்திரனை வாழ்த்துறப்ப யாருக்கும் உள்நோக்கம் கற்பிக்கப்படல. முதலமைச்சர் ஸ்டாலினே வாழ்த்து, அதுக்கெல்லாம் உள்நோக்கம் கற்பிக்கப்படல. ஆனா அண்ணன் seeman அவர்கள் வாழ்த்து சொல்லிட்டா மட்டும் அதுக்கு உள்நோக்கம் கற்பிக்கப்பட்டு இது வந்து நீங்க மனிதகுல விரோதின்னு பிஜேபி சொல்றீங்க, அந்த பிஜேபிக்கு எப்படி வாழ்த்து சொல்லலாம்? அப்ப பிஜேபி வாழ்த்து சொல்றீங்கன்னா பிஜேபியோட சித்தாந்தத்துக்கு வாழ்த்து சொல்றீங்க. அப்ப இது குறைந்தபட்சமான ஏதோ ஒற்றுமை இருக்குது, நீங்க பாஜக கூட போக போறீங்க அப்படின்னு மற்றவங்க பேசலாம். ஐயா மணி பேசலாமா? அதே போல ஐயா சொல்றாங்க, அண்ணாமலையோட மேடையை பகிர்ந்துக்கிட்டாங்க. அப்ப மேடையை பகிர்ந்துக்கிட்டாங்கன்னா இது ஏதோ சமீட்சை என்பது போல ஒரு கருத்து வகைஞ்சுது. அண்ணாமலையோட மேடையை பகிர்ந்துகிட்டது பாஜகவோட நிகழ்வு அல்ல, அது வந்து சங் பரிவார் கூட்டத்தோட நிகழ்வு அல்ல, அது ஒரு பொது நிகழ்வு, ஒரு பேச்சு போட்டிக்கு பரிசளிக்கக்கூடிய ஒரு நிகழ்ச்சி. அந்த நிகழ்ச்சி நடத்தவர் பாரிவேந்தர். அதுல அண்ணாமலையும் சிறப்பு அழைப்பாளர், அண்ணன் சீமானும் சிறப்பு அழைப்பாளர். அதுல அண்ணன் சீமானவர்கள் பேசுறப்ப தமிழ், தமிழர், தமிழ் தேசியம்ங்கிற அந்த கருத்தாக்கங்களை தான் பேசினாங்க. அண்ணாமலை கூட வந்து நான் தேசியத்துல தமிழை பார்க்கிறேன், அவர் தமிழ்ல தேசியத்தை பார்க்கிறேன் அப்படின்னு கருத்து சொன்னப்ப அதற்கு மாற்று கருத்தை அந்த அவையிலே அண்ணன் சீமான் சொல்றப்ப என்ன சொன்னாங்க, நான் முதல்ல எங்க அம்மாவுக்கு மகனா இருந்துட்டு போறேன், அப்புறம் அத்தைக்கு மருமகனா இருக்கேன் அப்படின்னு சொல்லி அண்ணாமலை கருத்துக்கும் மாற்று கருத்தை அந்த மேடையிலே பதிவு பண்ணாங்க. அண்மை காலத்துல வந்து இந்தி திணிப்பு, மும்மொழி கொள்கை அப்படின்னு பேசுபொருளாக்குற காலகட்டத்துல தாய்மொழி கல்வியோட உன்னதத்தை, நோக்கத்தை வந்து மிகச்சிறப்பா மொழியோட சிறப்பை, மேன்மையை திரும்ப திரும்ப அதுல பதிவு பண்ணாங்க. அது மட்டுமல்லாது மற்ற நாடுகள்லாம் மேட் இன் ஜப்பான், மேட் இன் சீனான்னு இருக்கு, இந்தியாவில் மட்டும் மேக் இன் இருக்கு, மேக் இன் இந்தியான்னு மோடியோட திட்டத்தை தான் அந்த மேடையில வந்து அண்ணன் சீமான் வந்து அதுல உடைச்சு பேசினாங்க. அதுல எந்த இடத்தையும் பாஜகவை ஆதரிச்சு பேசல, மோடியை புகழ்ந்து பேசல, மோடி தமிழ் மொழியை புகழ்ந்து பேசின ஒரு கூற்றை சொல்றாங்க. இந்தியாவோட தொன்மையை தமிழ் மொழி, இந்தியாவோட தொன்மையை வந்து தமிழ் மொழிந்து அறியலாம்னு சொன்ன மோடியோட கூற்றை மேற்கோள் காட்டி ஐயா நரேந்திர மோடியே சொல்றாரு அப்படின்னு சொல்லி அந்த மேடையில பேசியிருக்காங்க. அந்த மேடையில மட்டும் இல்ல, பல மேடையில பேசியிருக்காங்க. இந்தியாவின் பிரதமர் மோடியே சொல்றாரு அப்படின்னு பேசியிருக்காங்க. ஆனா அதை வச்சு மோடி தமிழ் மொழியை புகழ்ந்ததை மேற்கோள் காட்டி பேசுறாங்க. ஆனா மோடியை புகழ்ந்தார் சீமான் அப்படின்னு ஐயா மணி அவர்கள் அந்த பேட்டியில ஒரு பேட்டியில பேசுறாங்க. அப்ப இது எல்லாமே வந்து அவங்க ஒரு முன்மொழியோட அணுகுறாங்க. கடந்த காலங்களில் வந்து 2021 நினைக்கிறேன், 21 சமயத்துல ஐயா மணி ஒரு பேட்டியில வந்து நாம் தமிழர் கட்சி அதிமுகவோடு போகும் அப்படின்னு பேட்டி கொடுத்திருந்தாங்க. 24ல அதிமுக போகும்னு பேட்டி கொடுத்திருந்தாங்க. 24ல எங்க அதிமுக போகணும்? அதே போல வந்து நாம் தமிழர் கட்சி பாஜகவோட போவதற்கும் வாய்ப்பு இருக்குங்கிறாங்க. நாம் தமிழர் கட்சி தனித்து போட்டின்னு சொல்லியாச்சு, தனித்து போட்டின்னு சொல்லியாச்சு. தனிச்சு வந்து நம்ம 4 பொது தேர்தலை போட்டி போட்டு காமிச்சாச்சு. 16, 19, 21, 24ன்னு 4 பொது தேர்தலில் தனிச்சு போட்டிட்டும் காமிச்சாச்சு. இதை கடந்து, அதாவது நம்ம சமரசம் பண்ணாம இருப்போம், நாம விலை போகாம இருப்போம், இந்த பேரங்களுக்கு அடிபணிய மாட்டோம் அப்படி என்பதற்கான சான்றே இந்த 4 பொது தேர்தல். நினைச்சிருந்தா 16, 19, 21, 24ன்னு ஏதாவது ஒரு தேர்தலில் மற்ற கட்சிகள் போல நோட்டை சீட்டை வாங்கிட்டு போயிருக்க முடியும். ஆனா சமரசம் பண்ணாம 4 பொது தேர்தலை கடந்திருக்காங்க. இப்ப இந்த தேர்தலை குறிப்பா சொல்லணும்னா 2024 பார்லிமெண்ட் தேர்தலில் அதிமுக கூப்பிட்டதை அண்ணன் சீமானே சொன்னாங்க. அதிமுக கூப்பிட்டப்ப அதிமுகவோட பாஜக இல்லை. பாஜக இல்லாத பார்லிமெண்ட் தேர்தலையே அதிமுகவோட போகாத நாம் தமிழர் கட்சி சட்டமன்ற தேர்தலில் எப்படி போகும்? பாஜகவோடு இருக்கிற அதிமுகவோட சட்டமன்ற தேர்தல் எப்படி போகும்?
அப்ப இது எல்லாம் இதை பார்த்தா ஒரு சராசரியா பார்த்தா கூட seeman போக மாட்டாருப்பா, அவர் வந்து தனிச்சா போட்டி போடுவாரு, அவர் சமரசமே பண்ணிக்க மாட்டாருன்னு எல்லாருக்கும் தெரியும், எல்லாருக்கும் தெரியும். ஆனா ஐயா மணியர்களுக்கு மட்டும் ஏன் குழப்பம் வருது? இந்த சந்திப்புகள்லாம் வச்சுக்கிட்டு அதுக்கு ஒரு முடிச்ச வந்து ஒரு முடிச்ச போட்டு அதுக்கு வந்து ஒரு கதையை கட்டவிழ்த்து விட்டு அதை வந்து ஒரு கருத்துவாக்கமா திமுக காரன் செய்யறான்னா அதுல புரிஞ்சுக்க முடியுது, தர்க்க நியாயத்தை புரிஞ்சுக்க முடியுது. ஆனா ஐயா மணியர்கள் வந்து பெரிய நீண்ட நெடிய ஒரு அரசியல் அனுபவம் கொண்டவங்க, அரசியல் துறையில வந்து பத்திரிகையாளர் இருந்து அனுபவம் கொண்டவங்க, அவங்க எல்லாத்தையும் பார்த்தவங்க. ஆனா ஐயா மணிக்கு ஏன் இந்த குழப்பம் வருது? இதே ஐயா மணியர்கள் வந்து இந்த திமுகவோட ஆட்சி காலத்துல திமுகவோட பொதுக்கூட்ட மேடையில 2 முறை பங்கேற்று பேசியிருக்காங்க. 2 முறை திமுகவோட பொதுக்கூட்ட மேடையில ஐயா மணி அவர்கள் வந்து 2 முறை பங்கேற்று பேசியிருக்காங்க. பங்கேற்று பேசுற போது கருணாநிதி அவர்களை தலைவர் என்று விழித்து பேசியிருக்காங்க. இந்த ஆட்சி தொடர வேண்டும் என்று வாழ்த்தி பேசியிருக்காங்க. அப்ப அந்த மேடையில அவர் பேசுறதுக்காக திமுகவோட ஆதரவாளர் அப்படின்னு ஐயா மணி அவர்களை நம்ம முத்த கொத்த முடியுமா? அவரே சொல்லியிருக்காங்க, 4 தேர்தலில் வந்து நான் திமுக தான் ஓட்டு போட்டேன்னு ஐயா மணி சொல்றாங்க. அப்ப அதை வச்சு முத்த கொத்த முடியுமா? அப்ப நாம் தமிழர் கட்சி தனித்து போட்டி தான் அறிவிச்சிட்டோமே, எத்தனை முறை சொல்றது? தனிச்சு போட்டி அறிவிச்சாச்சு, பல இடங்களை வேட்பாளரே அறிவிச்சாச்சு. கன்னியாகுமரி பொறுத்தவரைக்கும் கன்னியாகுமரி மாவட்டத்துல எல்லா தொகுதிக்கும் வேட்பாளர் அறிவிச்சிட்டாங்க அண்ணன் seeman, எல்லா தொகுதிக்கும் வேட்பாளர் அறிவிச்சிட்டாங்க. அதே போல 25க்கும் மேற்பட்ட தொகுதிகளில் யார் வேட்பாளர்னு ஊடகங்களுக்கே தெரியும். ஒரு கட்சி வந்து கூட்டணி பேரம் பேசுது அப்படின்னா வேட்பாளர் அறிவிக்குமா? 234 தொகுதியிலையும் போட்டியிட்டு எப்படி வெல்றது என்பதற்கான வேலை திட்டங்களை வகுத்து கட்சியோட உட்கட்டமைப்பை வடிவப்படுத்தி அதுல வந்து வாக்குச்சாவடியை முதன்மையா நோக்கமாக கொண்டு அங்க சமூக நீதி அடிப்படையில பொறுப்பாளர்களை நியமிச்சு அங்கேயும் நிர்வாகத்திலையும் பெண்களுக்கு வாய்ப்பு தரேன்னு சொல்லிட்டு அதிலே சரிபாதி பெண்களை அமர்த்தி இப்படி கட்சி கட்டமைப்பை வலுப்படுத்தி கொண்டு தனிச்சு போட்டிட்டு வெல்றதுக்கு என்ன வாய்ப்போ அதை அண்ணன் seeman பாக்குறாங்க. இது எல்லாம் தெரிஞ்சிருந்தோம் நாம் தமிழர் கட்சி அதிமுகவோட போயிடும், நாம் தமிழர் கட்சி பாஜக போயிடும் அப்படின்னு மற்றவங்க பேசலாம், ஐயா மணியர்கள் பேசலாமா? அதனால ஐயா மணியர்கள் வந்து நாம் தமிழர் கட்சியை பாராட்டாம இருக்கலாம், வாழ்த்தாம இருக்கலாம். ஆனா இந்த திரிபுவாதங்களை நம்பிக்கிட்டு நீங்களும் நாம் தமிழர் கட்சி மீது சேற்ற வாரி பூசாதீங்க. ஏன்னா உங்க மேல பெரிய மதிப்பு இருக்கு, பெரிய மரியாதை இருக்குது, நீங்க இந்த வேலையை செய்யாதீங்க. நாம் தமிழர் கட்சியோட நம்பகத்தன்மை குறித்து பேசுறீங்க. நாம் தமிழர் கட்சியோட நம்பகத்தன்மையை நாங்க ஒருபோதும் இழக்கல. 2016 தொடங்கி 24 வரைக்கும் தனிச்சு போட்டிட்டு தக்க வச்சிருக்கோம். நீங்க நாம் தமிழர் கட்சி குறித்து பேசுகிற கருத்துகள் அபத்தமாக இருக்கிறது, முன்முடிவா இருக்குது, அதுவும் பொருந்தாததா இருக்குது, தர்க்க நியாயமற்று இருக்குது. அப்ப இந்த கருத்துக்களை சொல்வதன் மூலமாக தன்னோட நம்பகத்தன்மை இழக்க வேண்டாம் என்பதை தான் நாங்க பணிவோடு சொல்றோம்.